ஓம் நம சிவாய, ஓம் அகத்தீசாய நம. பாரம்பரிய சித்த வைத்தியர்களுக்கும் சித்த வைத்திய ஆர்வலர்கள் அனைவருக்கும் அடியேன் ஆத்ம வணக்கம். சேலத்திலிருந்து ஸ்ரீ அகத்தியர் பிரபு. இப்போ நம்ம பார்க்குறது எட்டி மிளகு பூஜை. ஏற்கனவே நம்ம எட்டி மிளகு செய்முறை வீடியோ போட்டிருக்கோம். அதோட லிங்க்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். டிஸ்கிரிப்ஷனில் பார்த்து நீங்கள் அது போல் எட்டி மிளகு செஞ்சுக்கலாம். இந்த எட்டி மிளகு செஞ்சு பூஜை செய்யணும். எட்டி மிளகு மட்டும் இல்லை, எல்லா செந்தூரம், லேகியம், பஸ்பம், சுண்ணம் எது செஞ்சாலும் பதினெட்டு சித்தர்களை நினச்சி, அம்பாளை நினச்சி, நம்ம குலதெய்வத்தை நினச்சி, நம்ம குருநாதர்களை நினச்சி அந்த மருந்துக்கு பூஜை செய்யணும். அப்போ தான் அந்த செந்தூரம் பஸ்பம் பலிக்கும். செந்தூரம், பஸ்பம், சுண்ணம், மெழுகு, சித்தம், சித்தா சம்பந்தமாக எது செஞ்சாலும் நம்ம பூஜை செய்யணும். ஏன்னா எல்லா சித்தர்களும் மூலிகை சாபம், செந்தூர சாபம், நூல் சாபம்னு வெட்டுட்டு போயிருக்காங்க. அப்போ நம்ம பூஜை செய்யாமல் கொடுக்கக்கூடாது. பூஜை செஞ்சு அவங்கள வணங்கிட்டு கொடுக்கும்போது தான் அந்த சாபம் நிவர்த்தி ஆகி அந்த மருந்து பலிதமாகும். ஸோ இந்த எட்டு மிளகு என்னென்னலாம் செய்யும்? புற்றுநோய் கட்டி முதற்கொண்டு அனைத்து வகையான கட்டிகள், அதே மாதிரி தோல் சம்பந்தமான பிரச்சனை எல்லாத்தையுமே தீர்க்கும். இந்த எட்டி மிளகு வந்து ரொம்ப ரொம்ப மிராக்கல், அதிக மிராக்கல் பண்ணும். ரெண்டாவது வந்து கற்ப சாதனை மருந்தாகவும் இது பயன்படுது. கற்ப சாதிக்க நினைக்கிறவங்க இது மிளகளவு சாப்பிட்டுட்டு வரலாம், ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த செய்முறை வீடியோ வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஏற்கனவே பதிவு பண்ணது, அதை பார்த்து பாரம்பரிய சித்த வைத்தியர்கள் மட்டும் செய்யுங்க. அனுபவம் உள்ள வைத்தியருங்க எல்லாருமே செய்யலாம். பொதுமக்கள், பார்வையாளர்கள், புதுசாக பார்க்குறவங்க யாரும் இந்த வைத்திய அனுப அனுபவம் இல்லாதவங்க செய்ய வேண்டாம். பாரம்பரிய சித்த மருத்துவம் வந்து மென்மேலும் வளர வேண்டும் என்று எந்த ஒரு ஒளிவும் மறைவும் இல்லாமல் நம்ம யூடியூப் பக்கத்தில் பதிவு செஞ்சுட்டு வரேன். ஒரு சில முக்கியமான மறைக்க மறைக்கணுங்கிற ஒரு கண்டிஷனில் வரக்கூடிய ஒரு சில பாசான முறைகளை மட்டும் நான் மறைச்சிருப்பேன். அது கேட்டு நீங்கள் செஞ்சுக்கலாம். நூற்றுக்கு தொண்ணூத்தொம்பது புள்ளி ஒம்பது சதவீதம் நான் மறைப்பு இல்லாமல் தான் பதிவுகள் போட்டுட்டு வரேன். ஏன்னா இது வந்து ஒரு உடல் உயிர் சம்மந்தப்பட்டது, அதனால் எதையும் மறைப்பு இல்லாமல் தான் போட்டிருப்பேன். அப்படி மறைப்பு உள்ளதை நானே மறைப்பு இருக்குதுன்னு சொல்லுவேன். அதை நீங்கள் கேட்டு தெரிஞ்சு அதை மாதிரி செஞ்சுக்கலாம். அதேமாதிரி தயவுசெய்து ஃபோன் பண்ணாதீங்க, வாட்ஸ்அப் கால் பண்ணுங்கள், வாட்ஸ்அப் பண்ணி விடுங்க. வாட்ஸ்அப்பில் வந்து டைம் வாங்கிட்டு ஃபோன் பண்ணுங்கள். தொடர்ந்து ஃபோன் பண்ணுறதுனால நம்மளால் சரியாக வேலை பார்க்க முடியல. அதனால் நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணால் போதும். வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு தேவையானதை உங்கள் தகவலை அல்லது பேசணும், கட்டாயம் பேசணுன்னா அதுக்கு வாட்ஸ்அப்லேயே நீங்கள் ஒரு நேரம் கேளுங்க, நான் சொல்கிறேன். அந்த டைமில் ஃபோன் பண்ணுங்கள். அல்லது உங்கள் வாட்ஸ்அப் பார்த்துட்டு நானே கூட உங்களுக்கு பதில் கொடுக்க கூப்பிடுவேன். பெரும்பாலும் வாட்ஸ்அப் மூலம்தான் நான் உங்களுக்கு வாய்ஸ் மெசேஜ் போடுவேன். நீங்கள் அதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த எட்டி மிளகு மாதா பிதா குரு தெய்வங்களை வணங்கிட்டு எல்லா செந்தூரங்களும் அப்படி தான் செய்யணும். அதேமாதிரி நெல் போடும் தான் பானையில் பாதி நெல்லை போட்டு எட்டி மிளகு வச்சு அதுக்கு மேலே மீதி பாதி நெல்லை போட்டு மூடி எடுத்து நாற்பத்தெட்டு நாட்கள் இதை வந்து ஒரு இடத்துல அசையாமல் வச்சிடணும். திறந்து பார்க்கக்கூடாது. நாற்பத்தெட்டு நாள் கழித்து, ஒரு மண்டலம் கழித்து தான் எடுத்து நம்ம வைத்தியத்துக்கு கொடுக்கணும். நோய் நோயை அறிஞ்சு அது பிறகு கொடுக்கணும். நன்றி.